கருப்பணசாமி, உடலை விட்டு உயிரை பிரித்தாயிற்று. நான் வேறு ஒரு உடலில் புக வேண்டுமே.
மந்திரத்தை தலைகீழாகச் சொல்லி வேறு உடலில் புகுந்து இருந்து வாருங்கள் குருவே.
நான் வெளியில் போகலாமா?
தாராளமாக போகலாம். நீங்கள் சாமானியர் கண்களுக்கு தெரிய மாட்டீர்கள்.
அப்படியா? நல்லது, சில நிமிடங்களில் வந்து விடுகிறேன்.
சென்று வாருங்கள் குருவே. சுகிருத குணசாலி, பரிபாலி, அனுகூலி, திரிசூலி, மங்கள விசாலி. <laughs> உடையப்பா, இதற்காகத்தான் நான் இத்தனை காலமாக உன் காலடியில் காத்து கிடந்தேன். உன்னிடம் இருக்கின்ற அந்த ஓலைச்சுவடியை கைப்பற்றுவதற்காகத்தான் உன் கைப்பாவையாக கபட நாடகமாடினேன். மந்திரத்தை மாற்றிச் சொல்லி உன்னை அனுப்பியிருக்கிறேன். இனி உன்னால் எந்த உடலிலும் புக முடியாது. ஏன், உன்னுடைய உடலில் கூட புக முடியாது. <laughs>
கருப்பணசாமி, கருப்பணசாமி, என்னால் எந்த உடலிலும் புக முடியவில்லை.
எப்படி முடியும்? முடியவே முடியாது.
அதான் ஏன்? நான் மந்திரத்தை சரியா தானே சொன்னேன்.
தவறான மந்திரத்தை சரியாகச் சொன்னால் பலித்து விடுமா?
தவறான மந்திரமா?
ஆம், உன் உடலை விட்டு ஆன்மாவை பிரித்தெடுத்துக் கொள்ள நான் சொல்லிக் கொடுத்த அந்த மந்திரம் மட்டுமே உண்மையான மந்திரம். மற்றதெல்லாம் போலித்தனமானவை. <laughs>
சண்டாளா, குரு துரோகி, ஏன் இப்படி செஞ்ச? என்னால் என் உடலுக்குள் கூட புக முடியாது போல இருக்கிறதே. ஏன் இப்படி செய்தாய்? நான் உனக்கு என்ன பாவம் செய்தேன்?
நீ பாவம் செய்யவில்லை. ஆனால் ஒரே ஒரு புண்ணியம் செய். உன்னை உன் உடலுக்குள் அனுப்பிவிடுகிறேன்.
என்ன செய்ய வேண்டும்?
அற்புத ஓலைச்சுவடியை என்னிடம் தாரை வார்த்துக் கொடு.
நயவஞ்சகனே, இதற்காகவா இத்தனை நாள் நல்லவனைப் போல் நாடகமாடினாய்? தரமாட்டேன். உடல் வேறு உயிர் வேறாக தெரிவதாக இருந்தாலும் சரி, நான் சுவடியை உனக்கு தரமாட்டேன்.
உடையப்பா, நீ முரண்டு பிடித்தால் முடிவில் அதுதான் நடக்கப் போகிறது.
ஒரு தீயவனிடம் என் அற்புத சுவடி சேர்வதை தடுக்க நான் என் உயிரையும் தர தயாராகத்தான் இருந்தேன்.
எதிர்பாராத விதமாக அதுவே நிகழ்ந்து விட்டது. நான் உனக்கு பயப்பட மாட்டேன்.
பிடிவாதம் வேண்டாம், விடியப் போகிறது. விடிந்தால் நீ இறந்து விட்டதாக நான் கதை கட்டி விடுவேன். ஊரார் உன் உடலை சுட்டுவிடப் போகிறார்கள். உன் ஆயுள் முடியும் வரை நீ ஆவியாகவே அலைய வேண்டியிருக்கும். ஜாக்கிரதை.
ஆவியாக அலைந்தாலும் சரி, சுவடியை உனக்கு கொடுத்து நான் பாவியாக வாழ மாட்டேன். போ வெளியே.
நீ தராவிட்டால் என்ன, சுவடியை நானே எடுத்துக் கொள்கிறேன்.
உன்னால் முடியாது. சுவடி இங்கில்லை. அப்படியே இருக்கும் இடம் அறிந்து நீ போனாலும் சுவடியை நீ கண்களால் கூட பார்க்க முடியாது. இது சுவடியின் ஐதீகம்.
அந்த ஐதீகத்தை முறியடித்து சுவடியை கைப்பற்றி காட்டுகிறேன். உன் கதை இன்றோடு முடிந்தது. ஐயோ, எல்லாரும் ஓடி வாங்களே, ஓலையப்பா இறந்துட்டாரு.
அவன் வெளியே வந்து சொன்னதை நம்பி நான் உண்மையிலே இறந்துட்டேன்னு நினைச்சி என் சொந்த பந்தங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்பிட்டு இவங்க என் உடலை கொண்டு போய் எரிச்சிட்டு அவங்க உங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா வடிவு மட்டும் பொட்டையும் பூவையும் இழந்தாலும் நான் சாகலேங்கிற நம்பிக்கையை மட்டும் இழக்கவே இல்லை. இன்னும் என் அஸ்தியை வச்சுக்கிட்டு அழுதுகிட்டே இருக்கா. அவ அப்படி நம்பினது கூட நான் எப்போவோ சுவடியை பார்த்துட்டு நாம நூறு வருஷம் வாழ்வோம் வடிவுன்னு சொன்னதுதான் காரணம். அந்த அளவுக்கு வடிவு சுவடியோட வாக்க நம்பினா.
அந்த நம்பிக்கை வீண் போகலையா? உங்களை உயிர்ப்பிக்க வடிவோக்கா இத்தனை நாள் பாதுகாத்து வச்சிருக்கிற உங்க அஸ்தியே போதும். நான் உங்களை உயிரோட இல்ல இல்ல உடம்போட சந்திக்கிறேன்.
திட்டமெல்லாம் பக்காவா போடுங்க, ஆனா கடைசியில கோட்டை விட்டுருங்க. பூதராணியை கொன்னா மூசா அங்க போயிருவான், சங்கரம்பட்டி கனகசபை வீட்டுல ரணகலப்படுத்தி ஓலைச்சுவடியை தூக்கிடலாம்னு சொன்னீங்க. ஆனா மூசா அடிச்ச அடியில என் கைய கூட என்னால இப்ப தூக்க முடியல. பூத உலகை கட்டி ஆள்ற உங்களால எப்படி பூத உலக ரகசியங்கள், கோட்பாடுகள் இதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியாம போயிடுச்சு? ஒரு பூதம் தானா விரும்பி செத்தா உண்டே ஒழிய வேற யாராலும் அந்த பூதத்தை பலவந்தப்படுத்தி சாகடிக்க முடியாதான். இத நான் சொல்லல, பூத உலக ஆன்மா கோட்பாடுகள் சொல்லுது. பூதராணிய கொல்லலாம்னு முடிவு பண்ண உங்களால அவ செத்தாலும் திரும்ப பொழைச்சுக்குவான்னு ஏன் தெரிஞ்சுக்க முடியல?
இப்ப பூதராணி பொழைச்சிட்டா, மூசாவும் சங்கரன்பட்டிக்கு வந்துட்டான். அடுத்து ஒன்னே ஒண்ணுதான் பாக்கி, உடையப்பா உயிரோட திரும்பி வர்றது.
அது மட்டும் நடக்காது.
ஏன் நடக்காது? மூசா தான் நடத்தி காட்டுறேன்னு சொல்லிட்டானே.
மூசா மூசா மூசா, நீ அந்த பேரை உச்சரிக்கும் போது என் காதில் அமிலம் பாய்கிறது. மூடுறா வாயே.
ஒரே ஒரு கேள்வி கேட்டுட்டு மூடிக்கிறேன். உடையப்பா உயிர் பொழைச்சிட்டா சுவடி கண்டிப்பா மூசா கைக்கு போயிரும். உடையப்பா உயிர் பொழைக்கிறத எப்படி தடுக்க போறீங்க?
உடையப்பா உயிர் பெற்றால் தானே இது சாத்தியம். உடையப்பா உயிர் பெறவும் மாட்டான், நான் அதற்கு விடவும் மாட்டேன்.
உன் பிரார்த்தனையால உன் தங்கச்சி ஏமா இன்னைக்கு வாய் பேசுறா, கண்ணால பாக்குறா.
இல்ல சாமி, அதெல்லாம் என்னால நடக்கல, எல்லாம் இவங்களால தான்.
குழந்தைங்களா, நான் சொல்றேன்னு நீங்க கோச்சிக்க கூடாது. உங்களை அனுப்பி வச்சதே இந்த அம்மன் தான். எல்லாம் இந்த அம்மனோட கருணை தான்.
கமலா, அம்மன் தானாவா அனுப்பிச்சு வச்சா? என் புள்ள ராமு ஒரு நாள் முழுக்க ஒத்த காலில் நின்று மனமுருகி வேண்டிக்கிட்டதால தான் அம்பாள் மனமிறங்கி இவங்களை அனுப்பிச்சு வச்சிருக்கா.
ஆமா ஆண்டி, அங்கிள் சொன்ன மாதிரி ராமுவோட பிரார்த்தனையால தான் அம்மன் அவங்க படுற கஷ்டங்களை எனக்கு கனவுல காட்டினா. அதனால தான் நாங்க இங்க வந்தோம். கமலா ஆண்டி, இனிமேலாவது ஹேமாவை மட்டும் உங்க குழந்தைய பார்க்காம ராமு சுதாவையும் உங்க குழந்தையாவே பாருங்க.
இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறமும் நான் திருந்தலன்னா அந்த அம்மன் என்னை தண்டிக்காம விட மாட்டா. கௌரி, இப்ப நான் திருந்திட்டேம்மா. இனிமே என் தலை புள்ள ராமு, ரெண்டாவது சுதா குட்டி, கடைக்குட்டி ஹேமா, போதுமா?
இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஆண்டி.
இப்போ சந்தோஷமா இருக்குல்ல? எல்லா ப்ராப்ளமும் தீர்ந்துருச்சுல. அப்புறம் என்ன, பேக் தூக்கிக்கிட்டு எல்லாருக்கும் பாய் பாய் சொல்லிட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
அப்ப நாங்க வரோம் aunty.
Bye aunty.
Bye aunty.
Bye Ramu. Bye Sudha. Bye Hema.
Bye bye uncle.
Bye uncle.
சீக்கிரமா வாங்க. கண்ணு தெரியல காது கேட்கலன்னு யாராவது வந்து நிப்பாங்க. அப்புறம் அவங்களுக்கு வைத்தியம் பார்க்க மங்கம்மா முடியவோ இல்ல தங்கம்மா முடியவோ பிக்க நான் உன் பின்னாடி அலைய வேண்டியிருக்கும்.
டேய், ஒரு நாலு பேருக்கு நல்லது செய்யற எண்ணமே உனக்கு இல்லையாடா?
ஏய் சந்தியா, யார பத்தி என்ன கேக்குற? பாலு எப்ப அதை பத்தியெல்லாம் யோசிச்சிருக்கான்?
இங்க நாம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு தான் இருக்கணும். அதுதான் நல்லது, புரிஞ்சுதா?
அடச்சி வாய மூடு. இவன் கூட பேசாம வாடி. எதை பேசினாலும் அதுக்கு குண்டக்க மண்டக்க ஏதாவது ஒரு பதில் சொல்லிக்கிட்டே தான் இருப்பான் இவன்.
யாரு நானு? அடி அறியாமைக்கு பிறந்தவளே, நான் எல்லா கேள்விக்கும் பதில் சொல்றேன்னா எனக்கு அத்தனை விஷயமோ அத்துப்படின்னு அர்த்தம். இது கூட தெரியாத முட்டாள் உன் கூடலாம் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கேன் பாரு, எனக்கு வெக்கமா இருக்கு. எதுக்கும் நீ நாலடி தள்ளியே வா. உன் மேல பட்ட காத்து என் மேல படக்கூடாது பாரு. Go back, go back.
டேய் கருத்து கந்தசாமி, வாயை மூடிட்டு வாடா.
ஏன் கௌரி, இங்கதானே பூமி பொளந்து மண்டோடு வாயில சாவியோட வெளியே வந்தது, இப்போ காணோம்.
மடையா, கௌரி மந்திரம் போட்டாதான் மண்டவோட வெளியே வரும்.
அப்போ போட வேண்டிதானே, அதை விட்டுட்டு ஏதோ உங்களை பொண்ணு பார்க்க வந்த மாதிரி தரைய பார்த்துட்டு நிக்கிறா.
டேய், இந்த இடம் தானான்னு கன்ஃபார்ம் பண்ண வேணாமாடா குண்டா.
நான் சொல்றேன் கன்ஃபார்மா இதே இடம் தான், நோ டவுட். நீ மந்திரத்தை போட்டு தொலை. ச்சே, ரொம்ப லேட் பண்றாங்கப்பா. என்ன கௌரி இது? நீ மந்திரம் போட்டியா இல்ல கண்ண மூடி மயக்கத்தை போட்டியா? எதுவுமே நடக்கல.
அதான்டா எனக்கு புரியல. நான் சரியா தானே மந்திரத்தை சொன்னேன்.
ஆ, நீ மந்திரத்தை மறந்துட்ட.
மந்திரத்தை மறந்துட்டு பேங்க கிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்ச நீ என்ன பார்த்து சொல்றியா? மறுபடியும் மந்திரத்தை போடுறேன் பாரு.
வந்துட்டாரியா, இனிமே இவர் என்ன சொல்ல போறாரோ?
குழந்தைகளே, நீங்க எத்தனை தடவை மந்திரம் போட்டாலும் பூமி பிளக்கவும் போறதில்ல, மண்டையோடு வரவும் போறதில்ல.
ஏன்?
முதல் சாவியை உங்ககிட்ட பறியொடுத்த ஆவி இங்க வந்து ரெண்டாவது சாவியை வச்சிருக்கிற தன்னோட தம்பி ஆவிக்கிட்ட கௌரி என்னை ஜெயிச்சு என் சாவியை புடுங்கிட்டா, அவ ரெண்டாவது சாவியை தேடி இங்கதான் வருவா, நீ ஜாக்கிரதையா இரு, என்ன போல ஏமாந்துராதேன்னு சொல்லிட்டு போச்சு. அதனால இங்கிருந்த ரெண்டாவது ஆவி இடமாறி போயிடுச்சு.
ஊர்ல தான் கடனை வாங்கிட்டு வீடை மாத்துறாங்கன்னா காட்டுல இந்த பேய்ங்க அதை விட ஃப்ராடுங்களா இருக்கு.
இப்ப அந்த ஆவி எங்க இருக்கு?
இங்க இல்லைன்னு தான் என்னால சொல்ல முடியும், எங்க இருக்குதுன்னு என்னால சொல்ல முடியாது.
காலி பண்ணிட்டு போனவனோட பக்கத்து வீட்டுக்கார ஆள் மாதிரியே பேசுறாரு அந்த ஆளு.
ஐயோ, நீ கொஞ்சம் வாய மூடு. ஏன் சொல்ல முடியாது?
அந்த அதிகாரம் எனக்கு கிடையாது. நான் வர்றேன்.
ச்சே, அட போங்கப்பா நீங்களும். இங்க பாருங்க. ஏய், என்ன காணாம போயிட்டாங்க? ஆஹா, கொஞ்சம் அசந்தா விட்டுருவாங்களே. ஏய் இருங்கப்பா, அப்பா வெயிட் பண்ணுங்க.
சுய் முய் சுய்மா, சுய் முய் கொய்மா, சுய் முய் சுய்மா.
சுய் முய் சுய்மா, சுய் முய் கொய்மா, சுய் முய் சுய்மா, சுய் முய் கொய்மா.